ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ராகவும் அபியும் வந்து தூங்கினே இருக்கிற டைமில் வந்து நம்ம ராகவோட தோள் மேலே வந்து நம்ம அபி தூங்கினே இருப்பாங்க. உடனே ரெண்டு பேர் என்ன தலைக்காணி என்ன அசையுதுன்ட்டு உடனே ஏஞ்சி பார்க்கும்போது ராகவ் வந்து ஏய் ஏஞ்சிக்கோ, என் மேலே ஏன் நீ தலை வச்சு படுத்துன்னு இருக்கிற போது அந்த தாலி மாங்கல்யம் போய் அந்த ஷர்ட் பட்டனில் வந்து மாட்டிடுதுங்க. உடனே ரெண்டு பேரும் எடுக்கும் போது பேக்ரவுண்ட் சாங் வந்து அவ்வளோ அழகாக போடுறாங்கங்க. ரெண்டு பேரும் வந்து கண்ணாலேயே பார்த்துன்னு பேசினே இருக்கிற டைமில் வந்து நம்ம ராகவ் வந்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த மாங்கல்யத்தை வந்து அப்படியே வெடுக்காக பிடுங்கி போட்டுருவார். என்ன நீ ஒரு ஷர்ட் பட்டன் பிரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி நீ பிரித்து போட்டே, இப்போ மாங்கல்யம் அறுந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்னும் போது, அன்றைக்கி உன் கழுத்தில் தாலி கட்டும் போது அது சாதா கயிறு, இன்னைக்கு எல்லார் எதிர்க்கும் உன் கழுத்தில் போட்டுக்கிறது வந்து சாதா செயின் மட்டும்தான், நீ எல்லாம் என் பொண்டாட்டியெல்லாம் ஆக முடியாதுன்னும் போது அதுக்கு அபி வந்து கேட்கும், ஓஹோ அப்போ நேற்று எல்லார் மத்தியிலும் என் கழுத்தில் என்னை பிடிக்கல எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு என் கழுத்தில் தாலி கட்டாது நீ போக வேண்டியது தானேன்னும் போது அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், உன் குடும்பமும் இருந்தாங்க என் குடும்பமும் இருந்தாங்க, அதோட ரெண்டோட குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கணுன்ட்டு தான் நான் இந்த மாதிரியெல்லாம் நடித்தேன். ஐயோ ராக்கி பாய், உன்னை எப்படின்னே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஒரு டைமில் வந்து நீங்கள் தான் உலகத்துலேயே ரொம்ப நல்ல மனுஷன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு டைமில் இந்த மாதிரி ஒரு மனுஷன் யாருக்குமே வீட்டுக்காராக வரக்கூடாதுன்னு தோணுது. ஏன் என்னை இப்படி கல்யாணம் பண்ணி என்னை நீங்கள் இவ்வளோ சித்திரவதை பண்ணுறீங்க? உங்களை பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ கோவமாக வருது அதுக்கு ராகவ் வந்து சொல்ல, என்னை பிடிக்கலையா உடனே இந்த வீட்டை விட்டு கிளம்பி போ, அதுக்கு ஏன் நீங்கள் உட்காந்துக்கிறீங்க? இன்னும் 8 மாதம் நீங்களும் வேண்டாம் உன் வாழ்க்கையை வேண்டாம், நான் தூக்கி போட்டு போகத்தான் போகிறேன்னு அபி வந்து ரொம்ப கோவமாகவே சொல்லுதுங்க. லைக் பண்ணுங்கள்.